கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இந்த அதிகாலை ஜெப வேளையிலே ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். அது உங்கள் வெற்றி வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திருப்புமுனையாக அமையும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. பாருங்கள், கர்த்தருடைய கண்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மகா பெரிய அற்புதத்தை, உங்கள் வாழ்க்கையிலே மகா பெரிய அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, 1 பேதுரு 3:12 பேதுரு இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மீது நோக்கமாயிருக்கிறது. ஐயா, கர்த்தருடைய கண்கள் அவருடைய பிள்ளைகளின் மீது நோக்கமாய் கவனமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமம் 16:9 இப்படியாக ஒரு அற்புதமான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாக கவனியுங்கள். ஐயா, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அது பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது, அது தேடிக் கொண்டிருக்கிறது. கர்த்தரை பற்றிய உத்தம இருதயம் கொண்ட பிள்ளைகளை அது, ஜனங்களை அது தேடிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அது ஐயா, கர்த்தரை பற்றி, கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தருடைய ராஜ்யத்தை பற்றி யாரெல்லாம் உத்தம இருதயத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தருடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு. நன்றாக கவனியுங்கள். உங்க வாழ்க்கையில, உங்க வேலையில, உங்க ஊழியத்தில, சொந்த ஜீவிதத்திலே, உங்கள் பிள்ளைகள் அல்லது உங்க குடும்ப வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும்படியாய் ஐயா, உங்களுடைய எல்லா காரியங்களிலும் தேவனுடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு. மைட்டி காட், இவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் ஐயா, இவர்கள் பிசினஸ் இவ்வளவு அருமையாய் போய் கொண்டிருக்கிறது, அல்லது இந்த குடும்பம் சந்தோஷமும் சமாதானமும் கொண்டாட்டமும் குதூகலமுமாய் இருக்கிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் இவர்கள் சந்தோஷமாய் இருக்கிறார்களே, என்ன காரியம் என்று கேட்டீர்களானால் நிச்சயமாய் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்கள் கர்த்தரை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அவர்களுக்கு நிச்சயமாய் கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாய் அவருடைய கண்கள் அவர்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ, என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, நீங்கள் என்ன வேலை வாய்ப்பிலோ அல்லது ஒரு ப்ரமோஷன்ல அல்லது ஒரு நல்ல பிரேக் த்ரூ வாழ்க்கையில ஒரு வெற்றி திருப்புமுனை வேண்டும் என்று நீங்கள் ஒருவேளை காத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய கண்களோ உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகளின் மீதும் உங்கள் காரியங்களின் மீதும் நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கும் அது நோக்கமாக இருக்கிறது. அது அவருடைய வல்லமையை விளங்கச் செய்வதற்காக நோக்கமாக இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே வெளிப்படுமே ஆனால், ஐயா கர்த்தர் வல்லமையோடு உங்கள் வாழ்க்கையிலே செயல்படுவாரே ஆனால் நிச்சயமாய் நீங்கள் பேறு பெற்றவர்களாய் இருப்பீர்கள். இந்த உலகத்தில் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர் நிற்பதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு பிரச்சனையும் ஒரு ஆபத்தும், ஆபத்துகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம், ஆனால் ஒன்றும் உங்களை ஜெயம் கொள்ளுவதில்லை. நீங்களே எல்லாவற்றையும் எப்பொழுதும் எல்லாவற்றையிலும் வெற்றி சிறப்பீர்கள். ஏன்னா உங்களோட இருக்கிறவர், உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறவர் எங்கும் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க செய்கிறவர் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, சங்கீதம் 34:15 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள், கர்த்தருடைய செவிகள் நீதிமான்களுடைய அவருடைய பிள்ளைகளுடைய கூப்பிடுதலுக்கு கர்த்தருடைய செவிகள் திறந்தே இருக்கிறது. எத்தனை பெரிய பாக்கியமான வேலை பாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் நீங்கள் எந்த காரியத்தை குறித்திலும் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். எத்தனை ஆபத்துகள், துன்பங்கள், உபத்திரவங்கள் வந்தாலும் ஐயா கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருப்பதினால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தைரியமே ஐயா, அந்த விசுவாசமும் திட நம்பிக்கையுமே உங்களை எல்லா பிரச்சனைகள், எல்லா உபத்திரவங்கள், பாடுகளிலும் இருந்து உங்களை ஜெயம் கொள்ள செய்யும் என்பதிலே மாற்றமே இல்லை. பாருங்க, அவருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருந்தால் என்ன நடக்கும் உங்க வாழ்க்கையில்? அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏதோ தனிமையில் இருக்கிறேன் ஐயா, யாருமே எனக்கு உதவி செய்யாத ஒரு பரிதாபமான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நானோ தனிமையில் இருந்து தவிக்கிறேன், எனக்கு எவருடைய உதவியும் இல்லை, யாருடைய சகாயமும் இல்லை என்று நீங்கள் சொல்ல மாட்டீர்கள். இந்த தைரியமும் நம்பிக்கையும் விசுவாசமும் உங்களுக்கு இருந்தால் நன்றாக கவனியுங்கள், நிச்சயமாய் நம்ப வேண்டும். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. எத்தனை பேருக்கு இது சந்தோஷமாக இருக்கிறது அருமையான தேவ பிள்ளைகளே? அவருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருந்தால், அதனால் தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். Mighty God, ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாக இருக்கிறபடியினால் ஒருவேளை நீங்க தூங்கிக் கொண்டிருக்கலாம், அசந்து இருக்கலாம், அல்லது பார்க்காமல் இருக்கலாம், உங்களை தொட வருகிறவன் அவர் கண்மணியை தொடுகிறான். ஐயா, அவருடைய கண்கள் இரவும் பகலும் எப்பொழுதும் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் மதில்களின் மேல், உன் மதில்களின் மேல். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிசினஸ் மற்றும் உங்கள் வாழ்க்கை, சொந்த ஜீவிதம், குடும்பம், ஐயா உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றிலும் உங்கள் பாளையத்தின் மீது, உங்கள் ஊழியத்தின் மீது எருசலேமே ரா முழுவதும் பகல் முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரர்களை கட்டளையிடுகிறேன் என்று கர்த்தர் சொன்னாரே. எத்தனை ஒரு பாக்கியமான வார்த்தை பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏதோ தூர பட்டணத்திலே, தூர தேசத்திலே அல்லது எங்கோ ஒரு மூலையிலே படித்துக் கொண்டிருக்கிற, யாருடைய உதவியும் இல்லாமல் படித்துக் கொண்டிருக்கிற, யாருடைய உதவியும் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிற, எங்கோ தங்கி இருக்கிற ஐயா, ஒருவேளை உங்களுடைய கணவனாய் இருக்கலாம், மனைவியாய் இருக்கலாம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களா இருக்கலாம், அவர்கள் எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம். பயப்படாதீர்கள், கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. எத்தனை மகிழ்ச்சிகரமான விஷயம் பாருங்கள். யாருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது பாருங்க. ஒரு சில ஜனங்கள் உங்களை பார்த்துட்டாங்களே திஷ்டி விழுந்துரும். ஐயா, சில கண்கள் உங்க மேல பட்டுட்டாலே உங்களை எரிப்பது போல் இருக்கும். இதை ஜனங்கள் விசுவாசிக்கிறார்கள். நன்றாக கவனியுங்கள். சில கண்கள் நீங்க எப்ப அழிஞ்சு போவீங்க, நீங்க நடந்து போகிறதை பார்த்து, நீங்கள் உல்லாசமாய் போகிறதை பார்த்து, நீங்கள் கணவன் மனைவியாய் சந்தோஷமும் சமாதானமுமாய் குதூகலமும் கொண்டாட்டமுமாய் போகிறதை பார்த்து இவர்கள் எப்பொழுது அழிந்து போவார்கள், எப்பொழுது விழுந்து போவார்கள் என்று பார்க்கிற கண்களும் இருக்கிறது அன்பு தேவ பிள்ளைகளே. ஆனால் நம்முடைய கர்த்தருடைய கண்களோ அவருடைய வல்லமையை உங்களுக்கு தேவையான இடங்களிலே, தேவையான சமயங்களிலே, இக்கட்டான நேரங்களிலே அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. எத்தனை பாக்கியம் பெற்ற ஜனங்கள் நாம பாருங்க. ஹல்லேலூயா. ஒரே ஒரு காரியம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரிலும் கர்த்தருடைய காரியத்திலும் கர்த்தருக்காகவும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்காகவும் நீங்கள் உண்மையும் உத்தமுமாய் உத்தம இருதயத்தோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். ஐயா, உங்கள் உத்தம இருதயம் நிச்சயமாய் கர்த்தருடைய பார்வையை உங்கள் மீது அட்ராக்ட் செய்யும், ஈர்ப்பு செய்யும். நிச்சயமாய் கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருப்பதோடு உங்களுக்கான அற்புதம் நடக்கும். எங்கே உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் தேவைப்படுகிறதோ, எங்கே உங்கள் வாழ்க்கையிலே சிக்கலும் சிரமமும் மாறி ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் தேவைப்படுகிறதோ, ஆரோக்கியமும் விடுதலையும் தேவைப்படுகிறதோ, அந்த இடத்திலே கர்த்தருடைய மகிமை உங்களுக்காக விளங்கும். நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ஆதலினால் உத்தம இருதயத்தோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அருமையான உத்தம இருதயம் உள்ள பிள்ளைகளை கர்த்தர் மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.
நிச்சயமாய் நம்முடைய கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறீர்கள். அது ஒரு நல்ல உத்தமமான இருதயம். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுக்காகவும் தேவனுடைய ராஜ்யத்திற்காகவும் நீங்கள் வைராக்கியமாய் நிற்கும் பொழுது உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிற, உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிற கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும், ஐயா உங்கள் காரியங்கள், உங்கள் வேலைகள், உங்கள் வியாபாரங்கள், உங்கள் ஊழியங்களுக்காக அவரும் சீயோனுக்காகவும் சீயோன் மேட்டுக்காகவும் நான் வைராக்கியமாக இறங்கினேன் என்று இறங்கி உங்களை அற்புதங்களை அதிசயங்களை காண செய்வார். நீங்கள் பேறு பெற்றவர்களாய் வாழ்வீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே. ஐயா, உம்முடைய பிள்ளைகள் எங்கே எங்கே இருந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, எங்கே தனிமையிலும் தனிமை சிறையிலும் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, எங்கே ஆதரவற்றவர்களாய் ஆதரவும் உதவியும் சகாயமும் இல்லாதவர்களாய் தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அங்கேயெல்லாம் உம்முடைய கண்கள் அவர்கள் மீது நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் அதிசயங்களை அற்புதங்களை செய்வதற்காய் ஐயா உம்முடைய கண்கள் இவர்கள் மீது நோக்கமாய் இருக்கிற பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை, அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீரே ஐயா சகாயராய் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு எங்கே எங்கே உம்முடைய அற்புதம் தேவைப்படுகிறதோ, ஆச்சரியமும் அதிசயமான காரியங்கள் தேவைப்படுகிறதோ, அந்த இடங்களிலெல்லாம் அற்புதங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையின்படியே ஐயா உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு நீர் எங்கள் மீது நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்பொழுது என் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுடைய பிள்ளைகளுக்கு எங்கே எங்கே அற்புதங்கள் நடக்க வேண்டுமோ, எங்கே எங்கே இவர்களுக்கு ஆறுதலும் அதிசயமுமான அற்புதமும் ஆச்சரியமான காரியங்கள் நடக்க வேண்டுமோ, அந்த காரியங்களிலே உம்முடைய கரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் உம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் இவர்களுக்கும் இவர்களுடைய சத்துருக்களுக்கும் விரோதமாய் ஓ லார்ட் கர்த்தரே யுத்தம் செய்யும்படியாய், கர்த்தரே எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்யும்படியாய், கர்த்தரே வழக்காடும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களுடைய வாழ்க்கையிலும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஐயாவுடைய படிப்புகளிலே, இன்னும் இவர்கள் வேலைகளிலே, இன்டர்வியூவிலே, இன்னும் இவர்கள் அப்பா வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருக்கிற விஷயங்களிலே கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கையின் பிரயாசங்கள், வியாபாரங்கள், தொழில்கள் எல்லாவற்றிலும் அற்புதமும் அதிசயமும் நடக்கும்படியாய் நீர் உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் சுவாமி. எங்களை முழுமையாய் தாழ்த்தி உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஐயா, எருசலேமே உன் மதில்களின் மேல் ரா முழுவதும் பகல் முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரர்களை கட்டளையிடுகிறேன் சொன்னீங்களே சுவாமி. தூர தேசத்திலே தூர பட்டணத்திலே இருக்கிற குடும்ப உறுப்பினர்களை ஐயா, ஆங்காங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்ப உறுப்பினர்களை, பெற்றோரை பாதுகாக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகமும் பாதுகாப்பும் ஐயா, உம்முடைய சமூகமும் பரிசுத்த தூதர்களின் ஆளுகையும் அங்கே உண்டாகும்படியாய், ஓ இரவும் பகலும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரர்கள் எல்லாம் இவருடைய பிள்ளைகளை குடும்பத்தை பாதுகாக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம். அற்புதமும் அதிசயமும் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்து ஐயா உமக்கே உண்மையும் உத்தமமான சாட்சிகளாய், உத்தமமான சாட்சிகளாய், உத்தமமான வாழ்க்கை வாழுகிறவர்களாய் நீர் மாற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஓ இவர்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிற உம்முடைய கண்கள் அற்புதங்களை செய்யும்படியாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பரும் ஆத்தும ரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எங்களா ஓ சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நன்றாக கவனியுங்கள். கர்த்தரை குறித்தும் கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்தும் உத்தம இருதயம் உள்ளவர்களாய் வாழ பழகிக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். உண்மையும் உத்தமும் நீதியும் உள்ளவர்களாய், கர்த்தருக்கென்று நிற்கிறவர்களாய், கர்த்தருடைய ராஜ்யத்திற்கென்று நிற்கிறவர்களாய், தேசத்தின் எழுப்புதலுக்கென்று நிற்கிறவர்களாய், வைராக்கியமாய் இருக்கிறவர்களாய் நீங்கள் வாழும் பொழுது கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாயிருந்து உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களோ உங்கள் பிள்ளைகளோடு குடும்பத்தோடு வாழ்ந்து வளர்ந்து செழித்திருப்பீர்கள். கர்த்தருக்கே மகிமையும் கீர்த்தியும் நித்திய மகிமையும் உண்டு பண்ணுகிற சாட்சியாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.